பீகாரில் விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் தொகுதி பங்கீடு குறித்த இழுபறியானது தற்பொழுது நீடித்து வருகிறது. தேசிய கட்சிகளான பாஜக மற்றும் காங்கிரஸ், அதே போன்று ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜனதா தளம் உள்ளிட்ட இரண்டு கட்சிகளும் இன்னும் தொகுதி பங்கீடை இறுதி செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டு வருகிறது. தொகுதி பங்கீட்டை விரைந்து முடிக்க வேண்டும் என இரண்டு தேசிய தலைமைகளும் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக தற்பொழுது ராஷ்டிரிய ஜனதா தளம், அதே போன்று ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட இரண்டு மாநில கட்சிகளும், அதே போன்று பாரதிய ஜனதா மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட தேசிய கட்சிகளும் தற்பொழுது அந்த மாநிலத்தில் போட்டியிட இருக்கிறார்கள். இதில் தற்பொழுது பாஜக மற்றும் ஐக்கிய ஜனதா தள கட்சியின் தலைவர் இரண்டு கட்சிகளும் இணைந்து தற்பொழுது தேர்தலை சந்திக்க இருக்கக்கூடிய சூழலில் இன்னும் தொகுதி பங்கீடு முடியவில்லை. இரண்டு பேரும் தலா 100 தொகுதிகளில் போட்டியிடுவது எனவும் மற்ற 43 தொகுதிகளை பார்த்தோமெனால் கூட்டணி கட்சிகளுக்கு பகிர்ந்தளிப்பது எனவும் தற்பொழுது முடிவாகி இருக்கிறது. இருந்தாலும் ஐக்கிய ஜனதா தளம் 101 சட்டப்பேரவை தொகுதிகளில் போட்டியிடுவதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த கூட்டணியை பொறுத்தவரையானால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஐக்கிய ஜனதா தளம், மத்திய அமைச்சர் சிராக் பஸ்வானின் லோக் ஜனசக்தி, ராம்விலாஸ் பஸ்வான், ஜித்தன் ராம் மஞ்சியின் ஹிந்துஸ்தான் அவாம் மோர்ச்சா, உபேந்திர குஷ்வாவின் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா ஆகியவை இடம் பிடித்திருக்கின்றன. அதே போன்று காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணியில் பீகாரில் எதிர்க்கட்சியாக உள்ள ராஷ்டிரிய ஜனதா தளம், மார்க்சிஸ்ட் லெனின் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா உள்ளிட்டவை இடம்பெற்றிருக்கிறார்கள். அக்டோபர் முதல் வாரத்தில் பீகார் மாநிலத்திற்கான சட்டப்பேரவை தேர்தல் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பாகவே தொகுதி பங்கீட்டை முடிக்க வேண்டும் என்றும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அதே போன்று ஐக்கிய ஜனதா தள கட்சியின் தலைவர் நிதிஷ்குமார் அவர்களும் சமீபத்தில் பாட்னாவில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். இதில் தொகுதி பங்கீடு பார்த்தோமேனால் பேச்சுவார்த்தை இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை தற்பொழுது அவர்கள் ராஷ்டிரிய ஜனதா தளத்துடன் இணைந்து போட்டியிட முடிவாகி இருக்கிறது. விரைவில் அந்த தொகுதி பங்கீடும் இறுதியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது பீகார் மாநிலத்தின் சட்டப்பேரவை தேர்தல் சூடுபிடித்திருக்கிறது. விரைவில் அதற்கான பிரச்சாரத்தை துவங்கி வைப்பதற்கு அமித்ஷா மற்றும் ராகுல் காந்தி அந்த மாநிலத்தில் முகாமிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பீகார் மாநிலம் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கான கவனத்தினை அமித்ஷா அவர்கள் திருப்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.